திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 315வது திருப்பதிகம் திருக்கச்சிஏகம்பம். திருமுறை 1 133வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வெந்த வெண்பொடி பூசு மார்பின் விரி நூல் ஒருபால் பொருந்த, நல்ல சுடலை நீர் பூசி நல்லா பெருமானுக்கு அந்த முப்புரி நூல் 9 பிரிலே செய்த அந்த முப்புரி நூல் பொருந்த போட்டு, கந்தம் மல்கு குழலியொடும் கடி பொழில் கச்சி தனுள், அந்த நல்ல சுகந்தமான மனமுடைய உமையம்மையோடு நல்ல மனம் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த காஞ்சிபுரம் கச்சிமா நகரிலே ஏகம்பநாதராக அருள் செய்த பெருமான். அந்த மில் குணத்தார் அவர் போற்ற, குணக்குன்று, இது குண எல்லையில்லாத நல்ல குணங்கள் நிறைந்த அடியாவர்களெல்லாம் வந்து இறைவனை போற்றி வழிபட, அணங்கினொடு ஆடல் புரியந்தை, என் தந்தை உமையோடு ஆடல் புரியக்கூடிய பெருமான் மேவிய ஏகம்பம், அவர் இருந்து அருளக்கூடிய ஏகம்பநாதர் கோவிலிலே தொழுது ஏத்த அக்கோவிலே வழிபாடு செய்ய இடர்கெடுமே, இடரெல்லாம் நீங்கி போய்விடும். இரண்டாவது பாடல். வரம் திகழும் அவுணர் மாநகர் மூன்று உடன் மாய்த்து அவிய சரம் துறந்து எரி செய்த தாழ்ச்சடை சங்கரன் மேய இடம். சங்கரன்னா உலகுக்கு நன்மை செய்பவர்னு அர்த்தம். அந்த அவுணர் முப்புராதிகளையும் எரித்தார் ஒரு சரத்தினாலே. குருந்தம் மல்லிகை கோங்கு மாதவி நல்ல குரா மரபம், மரபம்னா கடம்ப மரம், திருந்து அவையெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய பைம்பொழில் கச்சி ஏகம்பம் சேர, சோலைகள் சேர்ந்த காஞ்சிபுரம் கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே. காஞ்சிபுரத்திலே சென்றாலே இடர்கெடும். ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு செல்லணும். வண்ண வெண்பொடி பூசுமார்பில் வரி அரவம் புனைந்து பெண் அமர்ந்து எரியாடல் பேணிய பிஞ்சகன் மேய இடம். நல்ல வெண்மையான நீர் திருநீர் பூசி நல்ல அந்த வரியாக வரி வரியாக இருக்கக்கூடிய அந்த பாம்பையெல்லாம் புனைந்து ஏற்றி பெண்ணமர்ந்து நல்லா உமையோர் பாகனாக இருந்து எரியாடல் பேணி கையிலே எரி வைத்து ஆடக்கூடிய பெருமான் பிஞ்சகன்னா திருச்சடையுடைய பெருமான் இருக்கும் இடம். விண்ணமர் நெடுமாடம் ஓங்கிய விளங்கிய கச்சிதனுள், அந்த மாடம் வீடுகளெல்லாம் உயர்ந்து விண்ணை முட்டும் அளவு இருக்கக்கூடிய இடம்தான் அந்த கச்சி ஏகம்பம். திண்ணமாம் பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே. மரங்களெல்லாம் மிக திண்மை உடையதாக உறுதி உடையதாக நிலையா நிற்கக்கூடிய. அது திண்ண அப்படின்னா திண்ணனார் தான் ஞாபகம் வர்றார். கண்ணப்ப நாயனார் ஆனார் திண்ணன்.
அவர் தான் ஞாபகம் வர்றார். அப்படியே திண்ணமாக திடமாக பிறந்தார். பிறக்கும்போதே அவ்வளோ வெயிட் போட்டு அப்படி இருக்கார் கருப்பா. அதை பார்த்தோன்னே அவங்களுடைய உறுதியை பார்த்தோன்னே தின்னான்னு அவங்க அழைச்சிட்டாங்க அந்த அம்மா, அவங்க பெத்த தாய். ஆனால் நிலை பெற்ற உறுதியான மரங்கள் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே. தோலும் நூலும் துதைந்த வரை மார்பில், நல்ல மலை போல இருக்கக்கூடிய அந்த மார்பிலே அந்த தோல், புரித்தோல், நூல், முப்புரி நூல் எல்லாம் அணிந்து, சுடலை வெந்நீர் அணிந்து, எல்லாம் சுடலை வெந்த நீர், அந்த சுடலை காத்த பெருமான் சுடுகாடில் பிடங்களெல்லாம் வேகும், அந்த வேகு நீர் எடுத்து அணிவாராம். ஏன்னா இனி வரக்கூடியதாவது சிறப்பாக இதுக்கு அமையட்டும் அப்படின்னு. காலன் மாளுற காலால் காய்ந்த கடவுள், எவனை காலால் காய்ந்தார் மார்கண்டேயனுக்காக. அவர் கருதும் ஓர் விரும்பியிருக்கும் இடம் மாலை வெண்மதி தோயும் மாமதில் கச்சி மாநகருள் ஏலம் நாரிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர்கெடுமே. நல்ல மாலை நிலா அழகா தோய்மாம். எதிலே மதிலிலே அந்த கோட்டை சுவர் அவ்வளோ உயரமாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் நகருள் நல்ல ஏலம் மனம். ஏலம்னா மிகவும் மனம் பொருந்திய, இன்னொன்று ஏலக்காய் மனம்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த ஏகம்பம் ஏத்த இடர்கெடுமே. தோடணி மலர் கொண்ட, இதுல தோடுனா இதழ்கள் நிறைந்த மலர் கொண்டை சேர் சடை தூமதியம் புனைந்து நல்ல தூய்மையான நிலாவையும் வைத்து பாடல் நாள் மறையாக பல்கண பேய்கள் அவை சூழ, அப்படியே பல்கண பேய்கள் எல்லாம் அப்படியே சிவகணங்கள் எல்லாம் சூழ்ந்தான். அவையெல்லாம் சூழ்ந்து சுவாமி வந்து வேதங்களை எல்லாம் பாடி வரார். வாடல் வெண்தலையோடு அனல் ஏந்தி மகிழ்ந்து உடன் ஆடல் புரி சேடர் சேர் களி கச்சி ஏகம்பம் மேய ஏகம்பம் சேர இடர்கெடுமே. அது என்ன கையில வற்றி போன அந்த கபாலத்தை ஏந்தி ஒரு பக்கம் கையில அனல் ஏந்தி ஒரு மகிழ்ந்து வருவாராம். ஒரு ஆடல் புரிந்து வரக்கூடிய சேடர். சேடர்னா எல்லாருக்கும் பெரியவர், உயர்ந்தவர். சேடன் சொல்லுவாங்க, சேட்டா சேடன், நம்மளோட மேலே உயர்ந்திருக்கக்கூடிய பரன் அப்படி. அப்படிப்பட்டவர் சேரக்கூடிய களி கச்சி ஏகம்பம் நாம் சேர, களினா மகிழ்ச்சி, எப்போதும் ஆரவாரமும் விழா ஒளிகளும் நடக்கக்கூடிய கட்சி ஏகம்பம் நாம் சேர இடர்கெடுமே. சாகம் பொன் வரையாக அந்த மேருமலையை வில்லாக வைத்து தானவர் மும்மதில் சாய எய்து அசுரர்களுடைய முப்புறத்தையும் எரித்து ஆகம் பெண்ணொரு பாகமாக தன் உடலில ஒரு பாகமாக உமை கொடுத்து அறவோடு நூல் அணிந்து பாம்பும் அந்த முப்புரி நூலும் அணிந்து மாகம் தோய் மணி மாட மா மதில் கச்சி மா நகருள் மேகங்கள் எல்லாம் தோய்ந்து போகக்கூடிய அப்படி தொட்டுட்டு போகக்கூடிய உயர்ந்த வீடுகள், அது மணிமாடங்கள், நல்ல நவரத்தினம் பொதித்த மணி வீடுகள், மாமதில் கோட்டை சுவர்கள், இப்படி நிறைந்தக்கூடிய காஞ்சி மாநகரிலே ஏகம்பத்துறை ஈசன் சேவடியத்த இடர்கெடுமே. ஏகம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏகம்பம் ஒரு மாமரத்தின் கீழ் இருக்கும் சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய ஈசன் அவன் சேவடியத்த இடர்கெடுமே. வால் நிலா மதி புல்கு செஞ்சடை ஒளி பொருந்திய நிலாவை சடையில் வைத்து வாள் அரவம் அணிந்து ஒளி பொருந்திய பாம்பையும் அணிந்து நான் இடத்தினில் வாழ்க்கை பேணி அதன நாணுதல் உடைய இடபாகமாக உமையை கொடுத்தான். உமை நாணுதலாக இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு இடபாகமாக கொடுத்து நகுதலையில் பழி தேர்ந்து சிரிக்கும் மண்டை ஓடு அதை எடுத்துட்டு பிச்சேற்றி சென்று தேனிலா அரக்கன் தன் நீள் முடி பத்தும் இருத்தவன். அது என்ன ஏனிலா அரக்கன் அப்படின்னு நம்ம பிரித்து படிக்கணும். அது என்ன ஏனிலானா உறுதி, உறுதி, அந்த உறுதியில்லா அரக்கன் அவனே நீள்முடி பத்தையும் இருத்தவன் 10 தலையும் நெருக்கிட்டார். ஊர் சேன் அப்படிப்பட்டவர் சேனுலாம் பொழில் கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே. அப்படிப்பட்ட வானுலாவிய மரங்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே. பிரம்மனும் திருமாலும் கை தொழ பேரழல் ஆய பெம்மான். எம் தலைவன் எப்படிப்பட்டவர்? திருமாலும் பிரம்மனும் கைது அப்படியே வழிபாடு பண்ணி நிற்கிறாங்க, போனாங்க பார்க்க முடியல. அப்படியே வழிபாடு பண்ணும்போது சுவாமி அழல் உருவமாக அண்ணாமலையாராக காட்சி கொடுத்தார். அரவம் சேர் சடை அந்தணன், அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். பாம்பை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய கருணையே வடிவான சிவபெருமான். அணங்கினொடு உமையோடு அமருமிடம் கரவு இல் வன் கையினார்கள் வாழ். அது வன் கையினார்கள்லாம் வள்ளல் தன்மையுடையவர். கரவு இல்லைன்னா வஞ்சகமே இல்லாதவர்கள். அவர்கள் வாழக்கூடிய களி கச்சி மாநகருள் நல்ல மகிழ்ச்சி நிறைந்த இந்த காஞ்சிபுரத்தின் நகரத்திலே மரபம் சூழ் புல் மரம்னா கடம்ப மரம் சூழ்ந்த பொழில்கள் சோலை சூழ்ந்த ஏகம்பம் தொழ வல்வினை மாய்ந்தருமே. 10வது பாடல். குண்டுபட்டு அமன ஆயவரோடும், குண்டா இருப்பாங்க, ஆடை இன்றி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமணர்கள் கூரை தம் கூரைனா ஆடை, ஆடையை உடம்பிலே போர்க்கும், ஆரைதம் மெய் போர்க்கும் மிண்டர். அப்படிப்பட்ட அறிவில்லாத அந்த பௌத்தர்களும் கட்டிய கட்டுரை அவங்களாம் விடுறதெல்லாம் ரீல் கட்டுறது, அவங்களா கட்டி விடுறது, உண்மை இல்லை. அந்த கட்டுரையெல்லாம் அவை கொண்டு விரும்பென்மின், அது மேலே போய் விரும்பாதீங்க. திண்டவர் புறம் மூன்றும் வெங்கனை ஒன்றினால் அவிய கண்டவன், எப்படிப்பட்டவன் செய்தவன் எம்பெருமான். ஒரு அம்பினாலே அந்த பகைத்த முப்புறத்தையும் எரித்தார். களி கச்சி ஏகம்பம் காண இடர்கெடுமே. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான அந்த கச்சி ஏகம்பத்தை பார்க்க இடர்கெடும்.
ஏறினார் பொழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் மேயவனை, நல்ல அழகு பொருந்திய சோலை சூழ்ந்த கச்சி ஏகம்பத்தில் இருக்கக்கூடிய பெருமானை, காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள், கார்மேகம் தவழும் மணிகள் பொறிக்கப்பட்ட வீடுகள் நிறைந்த சீர்காழி, கழுமலம்ங்கிறது 12 பேரிலே ஒன்று. அந்நகரிலே பாரினார் தமிழ்ஞான சம்பந்தன் பரவி பத்தும் வல்லார். இந்த மாதிரி சிவபெருமானுடைய திருவடியை ஏகம்ப பெருமானை பாடிய பரவிய பத்துதியும் பாடுபவர்கள் வல்லவர்களே சீரினார் போலோங்கி விண்ணவரோடும் சேர்வாரே. இந்த பாடலில் இருக்க அத்தனை பேரும் தமிழ்ஞான சம்பந்த பெருமானுடைய பாடலை பாடி உலகத்தில் மிகச்சிறந்த சீர் பெருமையும் புகழும் ஓங்கி, அது மட்டுமல்லாமல் விண்ணவரோடும் மகிழ்ந்து சேர்ந்து இருப்பார் என்று ஐயா சொல்றார். ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம.